நடுத்தரில் உட்கார வச்சு உன்னை எப்ப வந்து கோயில் உள்ள உட்கார வைக்கணும்.
சரி. ம்.
போற ஜன வர ஜன உன் கோயிலுக்கு போய் கும்பிட்டு போவோம். கரெக்டா அடிக்கிற அடி இடுப்பு மேல தூக்கி வரணுமா உனக்கு?
வெயிட்ட நல்லா
அதான்
அப்புறம் அந்த வாய் போய் பணங்களை பத்தியா?
யாரு? என்ன சமாசாரம்?
ம்.
உம்மால ஐயம்
மென்டலே மென்டலே இதான் தம்பி சொல்லிங்க.
யாரா? நான் மேட்டலாமா?
ம்.
ஐ ஆம் கபாலி, ஐ ஆம் பாய புலி.
ம். நீ கொட்டை எடுத்த புலி
நான் கொட்டி எடுக்காத புலி.
இப்ப எடுத்துடுறாரு இரு.
பாடமா அடங்கா பிளடி நான் இந்தியா.
ம். சூப்பர் சூப்பர். அதே தானே அதே தானே. ஏந்து படு படு ஏந்துண்ணே படு படு. அதே சுறுசுறுப்பா ஏந்துண்ணே. அந்த சுறுசுறுப்புல ஏந்திரு படு படு ஏந்திரு.
சார் முடியல சார், நெட்டு விடு சார், வாங்கோ சார்.
அதே முடியலையா? என்ன படு படு ஏந்துண்ணே.
முடியல கம்மி சார்.
முடியலையா? என்ன பாருங்க, செத்தாலும் மேடம் எல்லாம் சாவணும்.
ஆமா
நீ ஏந்திரு.
செத்தாளா?
மேடம் எல்லாம் சாவணும், ஏந்திரு. ம்.
மெயினா நான் நெட்டு முறையா முன்னாடி வச்சு அடிக்கிறீங்களா
யார் உன் பொண்டாட்டிய ரொம்ப அழகு வச்சுக்கிறாங்க.
சார்? Super colour.
அண்ணே அவ்வளோ கலரு,
சும்மா சினிமா நடிகர் மாதிரி இருப்பான்.
அவ்வளோ அழகு. என்ன கலரு?
நான் பையன் கலரு.
டேய் கருப்பா இருப்பான்னு சொல்லி ஏந்து.
எப்பா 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 இரா இரா ஐயோ எப்பா.
டேய் டேய் கம்னாட்டி, டேய் பைத்தியம், டேய் ஒண்ணுலயே ரெண்டு விட்டு நிக்கிற பாடுறா.
பைத்தியம் பைத்தியம் லூசா நீ குஞ்சி பாரு.
டேய் குஞ்சு பாடுறா.
அந்த பையன் சனி
அண்ணே கீய குனிஞ்சி பாருன்னு.
கீழே குஞ்சு பார்க்கணுமா?
ம்
கீழே கீழே நியாயமா என்ன ராஜா?
டேய் ஒண்ணுலயே ரெண்டு விட்டு நிக்கிற பாடுறா பையா. டேய் யாருயா
இல்ல ஜவுளியா பையா இருடா. என்ன ராஜா ஒண்ணுக்கு ரெண்டு விட்டுங்க நானு. ஐயோ ஐயோ சேம் சேம் பப்பு சேம். ஐயா இருடா பேச்சு ஓடி போச்சுடா இருடா. ஐயோ ஐயோ அம்மா ஐயோ பட்ட பட்ட மீ போய் அவங்க அம்மா தாலியா இருக்கா. அம்மா
ஏண்ணே ஆன்சர் வேணும்.
ஐயோ சாமியா, ஐயோ நான் ஆட்சி வேணும் ஒன்று வேணாடாப்பா.
ஏன் அந்த ஞாபகமே வரக்கூடாது.
சத்து நாம எப்பா ஆட்சி வேணும் ஒன்று வேணாம்.
முதல்ல அந்த பைய தூக்கிம்போ.
என் பையன் இது ராசான் பையன். யாரா ஓதேன்
ஆ உனக்கு ஆன்சர் வாயை ஒச்சு போடும். இதுக்கப்புறம் என்ன மாதிரியா எல்லாம் பேசுனாக்கா நீ வாயே இருக்காது உனக்கு.
கர்ம என் சூத்துவான் என் சூத்துவான்னா சிரிச்சாது.
டேய் வாடா பார்த்தையா இந்த மதிகட்ட மன்னனுக்கு என்னுடைய மாமனுக்கு டேய் பூங்குழலி யாரு?
ஓ வேணாம். ஆ ஆ ஆ
எனக்காகவே பிறந்தவள், எனக்காகவே வளர்ந்தவள்.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது தகுந்த மாப்பிள்ளை நான் பார்க்க வேண்டுமா?
ஆ ம்
அது மட்டும் முடியாது. டேய் அனைத்து நாட்டு இளவரசுக்கும் என்னுடைய கைப்பட லிகித நாய் எழுதுமா உனக்கு?
ஆ
டேய் லிகித எழுதினா அனைத்து நாட்டு இளவரசு வருவானுங்க.
அண்ணாண்ணா ஓ ஆ ஆ.
டேய் எழுத போவது கிடையாது. பூங்குழலி கழுத்தில் தாலியா நான் மட்டும்தான்.